சீமான் ஐயா வராருன்னு சொல்கிறாங்க ஐயா. அவர் வர்றாராம், வராரு. வந்த உடனே நாங்கள் அவர் என்ன ஏதுன்னு கேட்டு நாங்கள் போகிறோம் ஐயா.
வராரு இருங்கன்னு சொல்லும்போது இருக்கணும் எல்லாம். சீமான் அண்ணா ஆ இருக்க சொல்றாங்க. ஆ
வேளச்சேரி மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் தூய்மை பணியாளர்களை சீமான் சந்திக்க வருகிறார் என்று தெரிந்தவுடன் அவசர அவசரமாக தூய்மை பணியாளர்களை பஸ்ஸில் ஏற்றி வேறு இடத்திற்கு கொண்டு செல்ல போலீஸ் முயன்ற போது அங்கிருந்த நாம் தமிழர் கட்சியினர் சீமானின் பிரச்சார வாகனத்தை போலீஸ் வாகனம் போக முடியாதவாறு நடுவீதியில் நிறுத்தி வைத்து விட்டனர். இதை பார்த்தவுடன் அங்கிருந்த காவலர்கள் நாம் தமிழர் கட்சியினரை மிரட்டியதுடன் இந்த வாகனத்தை உடனடியாக இங்கிருந்து நகர்த்துமாறு கூறினர். ஆனால் நாம் தமிழர் கட்சியினரோ சீமான் வரும் வரை தூய்மை பணியாளர்களை வேறு இடத்திற்கு கொண்டு செல்ல முடியாது எனவும் வாகனத்தை அகற்ற முடியாது என்றும் திட்டவட்டமாக கூறிவிட்டனர். இங்கு நடந்த கைகலப்பில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த பெண் ஒருவர் போலீசால் தாக்கப்பட்டு உள்ளார். இதற்கிடையில் போலீஸ் ஒருவரே அந்த நாம் தமிழர் கட்சி வாகனத்தை ஓட்டுவதற்காக வேனில் ஏறிய போது சீமானின் தம்பி ஒருவர் வாகனத்தின் கீழே படுத்துக்கொண்டு போராட தொடங்கிவிட்டார். எப்படியோ ஒரு வழியாக அவரை கொண்டு கட்டாக தூக்கி சாலையை சரிப்படுத்திய காவலர்கள் வேக வேகமாக வாகனத்தை அகற்ற முயன்ற போது திடீரென அதிரடியாக என்ட்ரி கொடுத்தது சீமானின் கார். காரிலிருந்து வேகமாக கீழே இறங்கிய சீமானை பார்த்ததும் இவ்வளவு நேரம் கடுமையாக நாம் தமிழர் கட்சியினரை மிரட்டியும் கைகளால் பள்ளியும் விட்ட காவலர் நைசாக பதுங்கி ஓடிய காட்சி கேமராவில் பதிவாகியுள்ளது. இதற்கிடையில் ஏற்கனவே சீமான் அண்ணனை நாங்கள் பார்த்துவிட்டுதான் வேறு இடத்திற்கு செல்வோம் என்று கூறிய தூய்மை பணியாளர்கள் பஸ்ஸில் இருந்து கீழே இறங்கி சீமானிடம் தங்கள் பிரச்சனைகளை சொல்லி கோரிக்கை வைக்க தொடங்கினர்.
முடியலையா, மூச்சு அடிச்சா கூட அந்த பஸ்ல ஏத்திட்டு வந்தாங்க. போலீஸ்காரர் இப்படி போய் அப்படியே விட்டு வந்தாரு கம்முனு அவங்க பாட்டுக்கு. அதுல பணம் என்னாச்சு ஏதான்னு சொல்லி அப்புறமா டாக்டர் சொன்னார், போமா உங்களுக்காக நான் ஃப்ரீயா பார்த்தேன் போமா, மூச்சு அவ்வளோ அடிச்சுக்கிட்டு வந்தேன், ஊசி போட்டு மூச்சு விடுறது அது இப்ப இது வச்சு அனுப்புனார், மாத்திரை கொடு.
இதன் பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்த சீமான் திமுக அரசை கண்டித்து சரமாரியாக விமர்சனங்களை முன்வைத்தார். நாம் தமிழர் கட்சியினரின் இந்த அதிரடியான செயல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் ஒரு நாள் மட்டும் தூய்மை பணியாளர்களை ரிப்பன் மாளிகை முன்பு வந்து சந்தித்துவிட்டு சென்று விட்டனர். ஆனால் சீமான் தொடர்ச்சியாக பலமுறை தூய்மை பணியாளர்களை நேரில் சந்தித்து வந்ததோடு இதற்கான கட்சி சார்பில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி இருந்ததும் கவனிக்கத்தக்கது. தொடர்ச்சியாக திமுகவை ஆதரித்து வந்த தூய்மை பணியாளர்கள் இனி எந்த காலத்திலும் திமுகவிற்கு நாங்கள் வாக்களிக்க மாட்டோம் என்று கண்ணீருடன் புலம்பியது பார்க்கும் அனைவரையும் கலங்க வைத்தது.
மாநகராட்சி பணியாளர்கள் மாநகராட்சி அலுவலகத்துக்கு முன்பு போராடுவதில் நியாயம் இருக்கா? இந்த கோரிக்கையை வச்சு அது மட்டும்தான் அவங்க ஓரத்தில் இருந்து உட்கார்ந்து போராடினதான் பொதுமக்களுக்கு இடையூறா? பதிமூணு பதினாலு நாட்களாக குப்பை எல்லாமே சாலையின் இரு ஓரங்களும் குவிஞ்சு கிடக்குது. அந்த குப்பை அது பொதுமக்களுக்கு இடையூறா இல்லையா? நாட்டின் மதிப்புமிக்க மேன்மை மிக்க மாண்புமிக்க நீதி இதை ரசிக்குதா? நள்ளிரவில் அடித்து இந்த பெண்களை சித்திரவதை செஞ்சு வாகனத்தில் ஏற்றி ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாது, குடிக்க தண்ணீர், முறையான உணவு இல்லாது இப்படி அலக்களிக்கிறத இப்போ இந்த மண்டபத்தில் தானே இருந்தாங்க. எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டேங்கிறாங்க, விடுதலை பண்ணிட்டேங்கிறாங்க. நாங்கள்லாம் எத்தனையோ போராட்டங்களை போராடி சிறை இந்த மாதிரி அடைச்சி வைக்கப்பட்டிருக்கோம். விடுதலை உங்களை ரிலீஸ் பண்ணிட்டோம் போங்கன்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய வீடு வீடுக்கு போய் பேருந்தில் இறக்கி விடுற பழக்கம் இல்லையே. இப்போ அறுபது பேர் அந்த வண்டிக்குள்ள இருக்காங்க, அறுபது வீட்டில் வீட்லையும் போய் இறக்கி விடுமா? எங்கேயாவது போய் இறக்கி விட்டு போயிடுவீங்க. இப்போ நான் வர்றேன்னு அள்ளி அப்புறப்படுத்திட்டீங்க, இன்னொரு மண்டபத்துக்கு போனால் அங்கேருந்து அப்புறப்படுத்துவீங்களா? ஏன் மறைக்கிறீங்க? உங்களுக்கு நேர்மையாக இருந்தால் அந்த மக்களினுடைய கோரிக்கையை ஏற்று நிறைவேற்றத்தானே செய்யும்.